தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி என்று சொல்லி இங்க சாலமோன் ஞானி சொல்லுகிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான் யார் தெரியுமா? தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவனுக்கு கீழ்ப்படுகிறவன், உத்தமமான காரியங்களை செய்கிறவன் தான் இந்த நீதிமான். இந்த நீதிமானுடைய நாவு எப்படி இருக்குதான்? சுத்த வெள்ளியா இருக்குது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய நாவு அஹ், சுத்த வெள்ளியா இருக்குதா? ஏன்னா இந்த நாவுனால தான் கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தரை துதிக்கிறோம், அஹ், பாடல்களை பாடுறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த வாயினால நான் ஜெபிக்கிறேன், இந்த வாயினால வேதவசனங்களை வாசிக்கிறேன். அப்போ இந்த நாவுல இத்தனை காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நாவு என்ன செய்யக்கூடாதுன்னா, அஹ், கர்த்தரை வேதனைப்படுத்துகிற காரியத்தை செய்யக்கூடாது. அது என்ன வேதனைப்படுத்துகிற காரியம்? முறுமுறுக்கிறது வேதனைப்படுத்துகிற காரியம், குறை சொல்லுவது, மற்றவங்களை வேதனைப்படுத்துவது, மற்றவங்களை அழ வைக்கிறது, இதெல்லாம் அஹ், இந்த நாவுனாலே செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான நாவு அப்படி செய்யலை. நீதிமான் அவனை தேடி வருகிற ஜனங்களை அவன் என்ன செய்வான் தெரியுமா? அணைக்கிறவனாய் காணப்படுவான். அவங்களை தேற்றுகிற நாவாய் இருக்குமா. அவங்களுக்கு வந்து ஆறுதல்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லுகிற நாவு தான் நீதிமானுடைய நாவு. இன்னைக்கு உங்க நாவு அப்படி மாறட்டும். கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைப்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.